அனைவருக்கும் வணக்கம். நீண்ட காலத்திற்கு பிறகு மற்றொரு காணொளிக்காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். சில சகோதர சகோதரிகள் நம்மிடத்திலே அவ்வப்போது கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான பதிலை என்னுடைய சிறிய அறிவிற்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே என்னிடத்திலே சித்தவித்தை உபதேசம் பெற்ற ஒரு தம்பி எனக்கு அலைபேசியிலே ஒரு ஐயத்தை கேட்டான். ஐயா, எனக்கு குடும்பத்தாராலும் நண்பர்களாலும் நிறைய தொந்தரவுகள் இருக்கின்றன. இந்த தொந்தரவுகளை தீர்த்து கொள்வதற்காக நான் பழனிமலைக்கு மாலை போட்டு விரதம் இருந்து சென்று வரலாமா என்று நினைக்கிறேன். இப்படி செல்லலாமா என்று கேட்கிறான். இந்த கேள்வியை கேட்ட உடனே எனக்கு தூக்கி வாரி போட்டுவிட்டது. சித்தவித்தை உபதேசம் காட்டிக் கொடுப்பதற்கு முன்பு மனிதன் என்றால் என்ன, ஜீவன் என்றால் என்ன, தெய்வம் என்றால் என்ன என்பது குறித்தான புரிதல்களை சொல்லிக் கொடுத்து அதன் பிறகே தீட்சை காட்டி கொடுத்திருந்தேன். அப்படி இருந்தும் அந்த சிறுவன் எந்த விதமான அடிப்படை புரிதலும் இல்லாமல் மாலை போட்டு ஆலய வழிபாட்டுக்கு செல்லலாமா என்று கேட்கிறான். இதில் தெளிவாக ஒரு விளக்கத்தை வேறு கேட்கிறான். சிறு தெய்வங்களைத்தானே வழிபாடு செய்யக்கூடாது என்று சொன்னீர்கள். சிவன், விஷ்ணு, முருகன் என்பவர்கள் எல்லாம் பெரிய தெய்வங்கள் தானே, அவர்களையுமா வணங்கக்கூடாது என்று ஒரு வினாவை வேறு விடுக்கிறான். அடிப்படை புரிதல் என்பதே இன்றைய இளைஞர்கள் மத்தியிலே இல்லை என்பது வருத்தத்திற்குரியதாக இருக்கிறது. இதன்றியும் மற்றொரு தம்பி மின்னஞ்சல் மூலமாக சில வினாக்களை கேட்டுள்ளார். ஐயா, வாசி யோகம் பயிலக்கூடியவர்கள் நம்முடைய முன்னோர்கள் அல்லது நான் வேண்டிக் கொண்டிருந்தபடியாக ஜோதிட பரிகாரங்களை தீர்த்து கொள்வதற்காக ஆலயங்களுக்கு சென்று பரிகார பூஜைகள் செய்யலாமா? மாலை போட்டு சபரிமலை அல்லது பழனிமலைக்கு செல்லலாமா? sidhavithya உபதேசம் பெற்றவர்களுக்கு அல்லது வாசியோகம் பயிற்சி செய்பவர்களுக்கு ஜாதகம் பார்ப்பதற்கு அனுமதி இருக்கிறதா? அவர்களுக்கு இந்த கிரக தோஷங்கள் எல்லாம் பாதிக்குமா என்றெல்லாம் வினாவை கேட்டிருக்கிறார். இது மாதிரியான கேள்விகளுக்கு நாம் ஏற்கனவே பதிவுகளிலே பதில் சொல்லியிருக்கிறோம். சித்தவித்தை காட்டி கொடுக்கும் போது இவற்றையெல்லாம் தெளிவாக சொல்லி புரியப்படுத்தி அதன் பிறகே வித்தையை காட்டி கொடுத்திருக்கிறோம். இத்தனை தெளிவாக சொல்லி இருந்தும் கூட இப்படிப்பட்ட கேள்விகளை இவர்கள் கேட்கிறார்கள் என்றால் இதற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று தலையை குழப்பியபடியாக சிறிது சிந்தித்து பார்த்தபோது ஒரு விடயம் தெளிவாக விளங்கியது.
சென்னையிலே நம்முடைய சித்த வித்தியார்த்தி சகோதரர் ஒருவர் என்னிடத்திலே தொடர்பு கொண்டு, இங்கே இருப்பவர்கள் சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களை சரிவர கடைபிடிப்பதில்லை, தவறாக வழிகாட்டுகிறார்கள் என்று சொல்லியிருந்தார். அதுபோலவே மதுரையிலே இருந்த சித்த வித்தியார்த்தி சகோதரர் ஒருவர் சித்தாசிரமத்தின் மருந்துகளை வாங்கி விற்பனை செய்யக்கூடிய பணியை செய்து கொண்டிருக்கிறார். அவர் சொன்ன ஒரு தகவல் நமக்கு மிகவும் அதிர்ச்சியை கொடுத்தது. ஒரு சகோதரி அவரிடத்திலே சித்தாசிரம மருந்துகளை வாங்குவதற்காக வந்திருக்கிறார். மருந்துகளை வாங்கும் போது அவசரம் காட்டிய அவர் சற்று வேகமாக கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார். ஏன் இத்தனை அவசரம் என்று அவர் கேட்டபோது, இல்லை, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே திருவிளக்கு பூஜை இருக்கிறது, அதில் நான் பெயர் பதிவு செய்திருக்கிறேன், நான் பூஜையில் கலந்து கொள்ள செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் சித்த வித்தியார்த்தி தானே அம்மா, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி ஆலய வழிபாட்டுக்கு செல்லுகிறீர்கள் என்று அவர் கேட்டதற்கு, இதெல்லாம் செய்யலாமே, ஒன்றும் தவறில்லையே, உங்களுக்கு தெரியவில்லை என்று அவரையே சொல்லி அடைத்துவிட்டு சென்றிருக்கிறார். இதை அதிர்ச்சியோடு என்னிடத்திலே அவர் பகிர்ந்து கொண்டார். அடிப்படை புரிதல் என்பது பலருக்கும் இல்லை என்பது வருத்தத்தை அளிக்கிறது. மேலும் இது பற்றி விசாரித்த போது இப்படிப்பட்ட குழப்பங்கள் சித்த வித்தியை பெற்றவர்களுக்கும் கூட இருப்பதற்கு காரணம் சித்தவித்தை உபதேசம் கொடுக்கிறேன் பேர் வழி என்று தமிழகத்திலே உலவி வரக்கூடிய சிலர் செய்யக்கூடிய தவறுகள்தான். மதுரை சகோதரர் எனக்கு சொன்ன ஒரு தகவல், சேலம் சித்தாசிரமத்திலே கார்த்திகை விழாவின் போது கூட்டு தியானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு கூட்டு தியானம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை நடைபெற்றது. அந்த தியானத்திலே கலந்து கொள்வதற்காக சித்த வித்தியார்த்திகள் கூட்டமாக அமர்ந்திருக்க, அந்த கூட்டத்திற்கு நடுவிலே கருப்பு வேட்டியும் கழுத்திலே துளசி மாலைகளும் தரித்தபடியாக ஒருவர் வந்து அமர்ந்திருக்கிறார். இது சித்த வித்தியார்த்திகள் தியானிக்கக்கூடிய இடம், இங்கே நீங்கள் அமரக்கூடாது, செல்லுங்கள் என்று அவர் தடுத்த போது ஒருவர் வேகமாக ஓடி வந்து, இல்லை இல்லை, அவர் சித்த வித்தை உபதேசம் பெற்றவர் தான், சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறார், அவர் தியானம் செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நபர் தமிழகத்திலே ஒரு பத்து பேர் எங்களுக்கு தீட்சை வேண்டும் என்று கேட்டால் அவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று சித்த வித்தை என்கிற பெயரிலே கேவலமாக எதையோ காட்டி கொடுத்து தவறாக அவர்களை வழிநடத்தியும் வரக்கூடிய ஒரு நபர். இவருடைய பெயரை இங்கே என்னால் சொல்ல முடியும், ஆனால் கண்ணியம் கருதி அவையடக்கம் கருதி அவருடைய பெயரை சொல்லாது விடுக்கிறேன். இவர் மட்டுமல்லாது வேறு பலரும் கூட இது போன்ற தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். சித்த வித்தையை தவறாக காட்டிக் கொடுக்கிறார்கள். சித்தவித்தை உபதேசம் பெற வருபவர்களுக்கு முறையான வழிகாட்டுதல்களையும் சரியான புரிதல்களையும் ஏற்படுத்துவது இல்லை. மனம் போன போக்கிலே எதையெல்லாமோ செய்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை பார்ப்போம். ஜாதகம், கிரகம் இவை எல்லாமே சித்தவித்தை உபதேசம் பெற்றவருக்கு வேலை செய்யுமா என்று கேட்கிறார்கள். ஜோதிடம் வேலை செய்வதாக இருந்தால், கோள்கள் வேலை செய்வதாக இருந்தால் சாமானிய மனிதன் சாகாத மனிதனாக மாற முடியாது.
sidhavithya முதலாகிய பயிற்சிகளை பெற்று மரணத்தை வென்று அல்லது மறுபிறவி இல்லாமை என்கிற நிலையை பெற்று ஜீவன் முக்தியை நோக்கி பயணப்படக்கூடிய ஒருவருக்கு கோள்கள் வேலை செய்யாது. கிரகங்களுக்கு அப்பாற்பட்டு அவர்களுடைய வாழ்க்கை சித்தர் பெருமக்களால் வழிநடத்தப்படும். நாள் என் செய்யும், நாடி வந்த நல் வினைதான் என் செய்யும், கோள் என் செய்யும், கோன் என் செய்யும் என்றெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் பாடியது இதற்காகத்தான். sidhavithya முதலாகிய வாசி பயிற்சிகளை செய்யக்கூடியவர்களுக்கு கோள்கள் வேலை செய்யாது, ஜாதகம் வேலை செய்யாது. நான் தொழில் ரீதியாக ஜோதிடராக இருந்தாலும் கூட sidhavithya உபதேசம் பெற்றவர்கள் என்னிடத்திலே ஜாதக பலன் கேட்கும் போது உங்களுக்கு கிரகங்கள் வேலை செய்யாது, நீங்கள் இதை பார்க்க வேண்டாம் என்று சொல்லி திருப்பி அனுப்பிவிடுவது என்னுடைய வழக்கம். ஞானபிதாவை நம்பி, பராபரத்தை நம்பி வாசியை முறையாக பயிலக்கூடிய ஒருவர் இது போன்ற குழப்பமான மனநிலைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. தேகத்திற்குள்ளே தெய்வத்தை கண்டவன், சிரத்திற்குள்ளே ஜீவனாகிய சிவனை கண்டவன் புறத்திலே சென்று வழிபாடுகள் செய்வது அபத்தமானது. சித்தர் பெருமக்கள் உங்களுடைய ஒழுக்கமான நெறிமுறைகளைத்தான் கண்காணிக்கிறார்கள். நீங்கள் சரியாக நடந்து கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு சித்தர்கள் உதவி செய்வார்கள். நீங்கள் நூறு விழுக்காடு ஒழுக்கமாக இருந்தால் சித்தர் பெருமக்களுடைய ஆசைகள் உங்களுக்கு நூறு விழுக்காடு கிடைக்கும். நீங்கள் தொன்னூற்றைந்து விழுக்காடு ஒழுக்கமாக இருந்து மீதி ஐந்து விழுக்காடு கரண ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம் ஆகியவற்றை கடைபிடிக்காவிட்டாலும் நூறு விழுக்காடு சித்தர்களுடைய வெறுப்புத்தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த sidhavithya முதலாகிய வாசி பயிற்சியை செய்யக்கூடியவர்கள் நூறு விழுக்காடு ஒழுக்க சீடர்களாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இங்கே ஒழுக்கம் என்று சொல்லப்பட்டது கரண இந்திரிய ஒழுக்கங்கள் மட்டுமல்ல. சித்தர் மக்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக சிரத்திற்குள்ளே ஜீவனை கண்டான பிறகு புறத்திலே தவறி சென்று தவறான காரியங்களில் ஈடுபடாமல் இருக்கக்கூடிய மனநிலையும் கூட ஒழுக்கம் என்றே கை கொள்ளப்படும். புற வழிபாடுகள் அவசியமற்றவை. சாமானியன் ஆலயங்களுக்கு செல்வது மனதிலே ஏற்படக்கூடிய தடுமாற்றங்கள், குழப்பங்களை தீர்த்து கொள்வதற்காகவும் எப்படியாவது மன ஒழுக்கத்தை பெறுவதற்காகவுமே ஆகும். நாம் நம்முடைய பதிவுகளிலே ஆலயங்களுக்கு சென்று எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், அந்த ஆலய வழிபாடே எவ்வாறாக யோகத்திற்கு உதவியாக இருக்கிறது என்பதை பற்றிய பதிவை கொடுத்திருக்கிறோம். அவற்றை பாருங்கள், அதிலே தெளிவாக சொல்லியும் இருக்கிறேன். கிரக தோஷங்கள் இருந்தன. நான் sidhavithya உபதேசம் பெறுவதற்கு முன்பதாகவே சில வகையான பிரார்த்தனைகளை செய்திருந்தேன். அந்த பிரார்த்தனைகளை நான் sidhavithya உபதேசம் பெற்றான பிறகு நிறைவேற்றாமல் போய்விட்டால் அந்த பிரார்த்தனைகளை செய்யாத காரணத்தால் அந்த தெய்வங்கள் எனக்கு தொல்லை கொடுக்குமா என்பது ஒருவருடைய கேள்வி.
ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். வாசி முதலாகிய சித்தவித்தை பயிற்சி செய்பவர்களை தேடி தெய்வங்கள் வரும். சாமானியர்கள் தெய்வங்களை தேடி ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். நீங்கள் சரியான பாதைக்கு திரும்பிவிட்டால், யோக பாதைக்கு திரும்பிவிட்டால், சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை மேன்மைப்படுத்தக்கூடிய பாதைக்கு திரும்பிவிட்டால், அந்த நிலையிலே உங்களுக்கு எந்த தோஷங்களுமே பாதிக்காது. எந்த தெய்வங்களும் உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவையும் கொடுக்காது. பரிகாரங்கள் என்கிற பெயரிலே தமிழகத்திலே ஜோதிடர்கள் நிகழ்த்தக்கூடிய அட்டூழியங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. பரிகாரங்கள் செய்கிறேன் பேர்வழி என்று கணிசமான தொகையை கழட்டி விடுகிறார்கள். பொய் சொல்லக்கூடியவர்கள் ஒரு நூறு பேர் இருக்கிறார்கள். உண்மை பேசக்கூடியவர்கள் வெகு சிலர் மட்டுமே இந்த தமிழகத்திலே இருக்கிறோம். வெகு சிலருடைய வார்த்தைகள் எவர் காதிலும் விழுவதில்லை. பொய் சொல்லக்கூடியவர்களின் வார்த்தைகள் ஓங்கி ஒலிக்கின்றன. அவற்றை மக்கள் நம்புகிறார்கள். ஜோதிடம் என்பது ஒரு கணிதம். இந்த இந்த கிரகங்கள் இப்படி இப்படி சேர்ந்திருந்தால் இப்படிப்பட்ட வாழ்க்கை நடக்கும் என்பதுதான் ஜோதிட கணிதம். இதை பரிகாரத்தை கொண்டு மாற்றி அமைக்க முடியவே முடியாது. அப்படி என்றால் ஒருவன் தான் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் பரிகாரங்களை மட்டுமே செய்து சரி செய்து கொண்டு விட முடியுமே? எல்லாவற்றையும் இந்த பிறவியிலேயே சரி செய்து விட்டால் மறுபிறவிக்கு வேலையே இல்லையே. இதை பற்றி மக்கள் தாமாக சிந்தித்து பார்ப்பது நலமாக இருக்கும் என்று கருதுகிறேன். சித்தவித்தை முதலாகிய வாசி பயிற்சிகளை செய்யக்கூடியவர்களுக்கு முற்பிறவியிலே செய்து வந்திருந்த நல்வினை தீவினை ஆகிய கர்ம வினைகள் எல்லாம் மெல்ல மெல்ல கரைய ஆரம்பிக்கும். கர்மவினைகளை கரையக்கூடிய அந்த காலத்திலே சில சமயங்களிலே துன்பங்கள் அதிகரிப்பதும் சில சமயங்களிலே இன்பங்கள் அதிகரிப்பதும் காணப்படும். இன்பம் துன்பம் ஆகிய இந்த இரண்டையும் சமமாக மதித்து துச்சமாக மதித்து தூக்கி எறிய வேண்டும். விருப்பு வெறுப்புகளை விட்டொழித்தவர்கள் மாத்திரமே முத்தி மோட்சத்தை பெற முடியும். சித்தவித்தை காட்டிக் கொடுக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு அடியனுடைய தாழ்மையான பணிவான வேண்டுகோள் ஒன்று. தயவு செய்து தயவு செய்து சித்தவித்தையை காட்டிக் கொடுக்கும் நீங்கள் தவறான வழிகாட்டுதல்களை உங்களிடத்திலே வரக்கூடியவர்களுக்கு கொடுத்து விடாதீர்கள். உண்மையாகவும் நேர்மையாகவும் சித்தவித்தையை காட்டிக் கொடுங்கள். சில காரணங்களை சொல்லி நான் ஜீவனம் செய்வதற்காக, என்னுடைய தேவைக்காக, ஆசிரம நிர்வாகத்திற்காக, கட்டட திருப்பணிக்காக, ஆலய வழிபாட்டிற்காக என்று பணம் பெறுகிறேன் என்று நீங்கள் பெற்றுக்கொண்டிருப்பதும் கூட தவறு என்று நாம் சொன்னாலும் அதை நீங்கள் ஏற்க தயாராக இல்லை. அப்படி ஒருவேளை பெற்றிருந்தாலும் கூட தயவு செய்து குறைந்தபட்சம் ஒழுக்கமாக இருந்து ஒழுக்கமான வழிகளையாவது உங்களை தேடி வரக்கூடியவர்களுக்கு காட்டிக் கொடுங்கள் என்று உங்களிடத்திலே மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். தவறாக நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விடயங்களை மனதிலே வைத்துக் கொண்டு நேர்மையாக இருக்கக்கூடிய எங்களை போன்றவரிடத்திலும் வந்து இது போன்ற விடயங்களை அவர் சொன்னாரே, மற்றொருவர் சொன்னாரே, அவர் சொல்லும் போது நீங்கள் மட்டும் ஏன் முரண்படுகிறீர்கள் என்று வாதம் செய்வதை பார்க்க முடிகிறது.
தவறு செய்வது நீங்கள், அந்த தவற்றுக்கான விளக்கத்தை சொல்லி தொண்டையை வற்ற வைத்துக் கொண்டிருப்பது நாங்கள் என்றாகியிருக்கிறது. தயவு செய்து ஞானபிதாவுக்கு நல்லவர்களாக நடந்து கொள்ளுங்கள். சித்த வித்தையை முறையாக சொல்லிக் கொடுங்கள். தவறு செய்யாதீர்கள். இந்த தவறுகள் காரணமாக உங்களுக்கும் கூட சித்த வித்தையின் முன்னேற்றத்திலே தடை ஏற்படும் என்பதை மறவாதீர்கள். ஞானபிதா முதலாகிய சித்தர் பெருமக்கள் சொல்லிக் கொடுத்த ஒழுக்க விதி நெறிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடியுங்கள். சாமானியன் செய்யக்கூடிய தவறுகளுக்கு அவனுக்கு தரப்படக்கூடிய தண்டனையை காட்டிலும் யோகியாக இருக்கக்கூடிய ஒருவன் தவறு செய்தால் அவனுக்கு பல மடங்கு தண்டனை கொடுக்கப்படும் என்று நீதி நூல்கள் சொல்லுகின்றன. இறுதியாக சகோதர சகோதரிகளுக்கு நாம் சொல்லுவது ஒன்றுதான். சித்தவித்தி முதலாகிய வாசியோக பயிற்சிகளை நீங்கள் பெற்றான பிறகு ஆலய வழிபாடுகள் தேவையற்றவை. ஆலய வழிபாடுகள் செய்வதன் மூலமாக நீங்கள் இதுகாரும் கஷ்டப்பட்டு உருவாக்கியிருந்த தேகத்தின் பிரபஞ்ச பேராற்றல் குறைவுபட்டு போகும். உங்கள் முத்திக்கு தடை ஏற்படச் செய்யும். மன ஒடுக்கம் ஏற்படாது. சுழுமுனை கதவும் திறக்காது. முத்தி மோட்சம் சித்திக்காது. sidhavithya பெற்றவர்கள், வாசி முதலாகிய sidhavithya முதலாகிய பயிற்சிகளை பெற்றவர்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட குரு மூலமாக உபதேசிக்கப்பட்ட பயிற்சியை மட்டுமே செய்ய வேண்டும். ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடையாது. பரிகாரங்கள் என்று எதையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அப்படி ஒருவேளை முந்தைய காலங்களிலே உங்களுடைய பிரார்த்தனைகள் மீதமாக இருந்தாலும் கூட நீங்கள் sidhavithya பயிற்சி பெற்று வாசி பயிற்சி செய்யும் போது உங்களை அது எந்த வகையிலும் பாதிக்காது. இந்த குழப்பமான மனநிலையிலே நீங்கள் இருந்தபடியாக sidhavithya பயிற்சி செய்யும் போது உங்கள் மனத்தின் ஒரு பகுதி நீங்கள் இந்த பரிகாரங்களை செய்யாததால் உங்களுக்கு தொந்தரவு வந்து விட்டதோ என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். அப்படி ஏதும் நடக்காது என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். முறையாக sidhavithya உபதேசம் பெற்று பயிற்சி செய்யக்கூடிய நீங்கள் உங்களுக்கு தீட்சை என்பதை பெறுவதற்கு முன்பதாகவே இவற்றையெல்லாம் முடித்து விடுங்கள். உங்களுக்கு எங்கெல்லாம் செல்ல வேண்டுமோ, எந்த ஆலயங்களுக்கெல்லாம் செல்ல வேண்டுமோ எல்லா இடங்களுக்கும் சென்று முடித்து உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை எல்லாம் தீர்த்து கொண்டான பிறகு sidhavithya தீட்சை பெறுங்கள். தீட்சை பெறுவதற்கு முன்பு நீங்கள் எத்தனை காரியங்களை செய்திருந்தாலும் தீட்சை பெற்றதற்கு பிறகு நேர் வழி நடந்து சிரத்திற்குள்ளே மட்டும்தான் சிவனை பார்க்க வேண்டும், புறத்திலே பார்க்கக்கூடாது. இந்த மாதிரியான பக்குவம் இல்லாதவர்கள், மன உறுதி இல்லாதவர்கள் sidhavithya தீட்சை பெறாதீர்கள். நீங்கள் கெடுவதோடு மாத்திரமல்லாமல் உங்களை சார்ந்திருக்கக்கூடியவர்களையும் நீங்கள் கெடுத்து விடுவீர்கள். சித்த வித்தைக்கும் களங்கம் ஏற்படச் செய்யும். நிச்சயமாக இவற்றை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். இதுபோல என்னிடத்திலே sidhavithya தீட்சை வேண்டும் என்று கேட்பவர்களும் கூட தயவு செய்து இங்கே சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி புரிந்து கொண்டு தெளிவு ஏற்பட்டிருந்தால் மட்டும் sidhavithya கேளுங்கள். தெளிவு ஏற்படாதவர்கள் sidhavithya கேட்க வேண்டாம். நீங்கள் தாராளமாக எல்லோரையும் போல ஆலய வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். சபரிமலைக்கோ பழனிமலைக்கோ மாலை போட்டுக் கொள்ளலாம், காவடி தூக்கலாம், தீச்சட்டி எடுக்கலாம், தீ மிதிக்கலாம், என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள். sidhavithya முதலாகிய பயிற்சிகளுக்குள்ளே நுழைந்து உங்களுடைய பழைய தவறுகளை எங்கேயும் செய்து நேர்மையாக சென்று கொண்டிருக்கக்கூடிய சித்த வித்தியார்த்தி குழாத்திற்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்பதை ஒரு கண்டிப்போடு இங்கே சொல்லி, வேதனையோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். தயவு செய்து சரியாக புரிந்து கொண்டு புரிதலோடு சித்தவித்தையை அணுகுங்கள் என்பதை சொல்லி ஞானபிதாவின் ஆசி உங்களுக்கு கிடைக்கட்டும் என்பதை பிரார்த்தனையாக செய்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.